அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதத்தின் இரண்டாம் நாள் ஒரு கிராம்பை வைத்து செய்யக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம். பணம்தான் பிரதானம் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை கூறலாம். பொதுவாக ஒருவர் ஒரு செயலை செய்ய நினைக்கிறார் அல்லது ஆரம்பிக்கிறார் என்றால் அதை செய்வதால் எந்த அளவுக்கு தனக்கு லாபம் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும், பணவரவு ஏற்படும் என்று யோசித்துதான் செய்கிறார்கள். கடவுளை வணங்கும் பொழுது கூட எந்த கடவுளை வணங்கினால் பண வரவு அதிகரிக்கும் என்று தெரிந்து கொண்டு அந்த கடவுளை சென்று வழிபடும் நபர்கள் பலர் இருக்கிறார்கள். இவ்வாறு நாம் செய்வதால் நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அந்த விஷயங்களை மட்டுமே பின்பற்றுறாங்க. பணம் நம்மிடம் அதிகமா சேரணும் அப்படின்னா குபேரர் மற்றும் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கணும். நவ கிரகங்களில் சுக்கிரனின் ஆதிக்கமும் நற்பலன்களும் நமக்கு கிடைத்தால் நம்மால பணத்தை அதிக அளவுக்கு ஈட்ட முடியும். அதிக அளவுல பணம் நமக்கு சேரும். ஞாயிற்றுக்கிழமையில சூரியஹோரை நேரத்துல ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல திருமார்பின் திருமார்பில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயார மனதார நினைச்சிட்டு ஒரு கிராம்பை கையில் எடுத்துக்கோங்க. அதை கையில வச்சுக்கிட்டே ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக எனும் மந்திரத்தை நாற்பத்தி எட்டு முறை சொல்லி அந்த கிராம்பை ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டுருங்க. அந்த தண்ணீரை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிருங்க. கிராம்பை உங்களால சாப்பிட முடியும்னா தாராளமா சாப்பிடலாம். ஆரோக்கியத்துக்கும் நல்லது, நேர்மறை ஆற்றல் சக்தியையும் அதிகப்படுத்தும். இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா பதில் தெரிவிக்கிறேன். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.